குருநாதர் ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியா ஐயா ஆதித்ய குருஜியோடைய விதிகள் வந்து அவர் என்னென்னலாம் அவர் பல ஆயிரம் ஜாதகங்களை பார்த்து அவர் இந்த ஜோதிட ரீதியா ஜாதகங்கள்ல எந்த விதிகள்லாம் அப்சர்வேஷன் செய்து எந்தெந்த விதிகள்லாம் அவர் வந்து ஜோதிடத்துக்கு நிறைய விஷயங்களை சொன்னார் அப்படின்ற அமைப்புல சூரியன் சம்பந்தப்பட்ட விதிகளை வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? போன வீடியோல அது மாதிரி சூரியன் சம்பந்தப்பட்ட விதிகள் வந்து என்னென்ன சொன்னார், சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவம் அப்படின்ற பார்த்தோம். இப்ப அதே மாதிரி சூரியனை சம்பந்தப்பட்டு அவருடைய அப்சர்வேஷன்ல ஜோதிட ரீதியா சொல்ல சொன்ன விதிகளை தான் இந்த ஜாதகத்துல இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்க துலாத்துல சூரியன் சனி. இப்ப ஐயா வந்து விமர்சனம் பண்ணுவாங்க நிறைய பேர், அவருடைய சுபத்துவ பாவத்துவ கோட்பாடு தவறுன்னு சொல்லுவாங்க. இதை அப்சர்வேஷன் பண்ணி இங்க சூரியன் என்ன செய்வார், சனி என்ன செய்வார், காரக ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் தெளிவா விளக்கின ஒரே ஜோதிடர் அவர் தான். மத்தவங்க ஜோதிட ரீதியா விமர்சனம் பண்ணுவாங்க, இதுக்கு விளக்கம் கேட்டு பாருங்க. இங்க சூரிய தசை என்ன பண்ணும், சனி தசை என்ன பண்ணும், இல்ல காரக ரீதியா என்ன பண்ணும், ஆதிபத்திய ரீதியா என்ன பண்ணும், இது அழகா விளக்கி இருக்கிறார். எந்த ஜோதிடர் அந்த மாதிரி விளக்குனாங்க? ஓகேங்களா? அதே மாதிரி மேஷத்துல சூரியன் சனி செவ்வாய், இல்ல சூரியன் சனி மட்டும், இல்ல சூரியன் சனி செவ்வாய், இங்க மூணு பேரும் சேர்ந்த மாதிரி இதுக்கும் அழகா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கிறார். மற்ற ஜோதிடர் வந்து நட்சத்திர பிரகாரம் பலன் சொல்லுவாங்க, ஏதோ ஏதோ சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு காம்பினேஷனுக்கு இங்க சூரியன் சனி செவ்வாய் காரக ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் என்ன பலன் செய்யும், என்ன பலன் ஜோதிட ரீதியா என்ன பலன், ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத அவர் அழகா சொல்லி கொடுத்துறாரு. அவருடைய அப்சர்வேஷன்ல இந்த விளக்கங்களை அவர் தான் கொடுத்தாரு. எத்தனை ஜோதிடர் கொடுத்தாங்கன்றத நீங்களே தெரிஞ்சுங்க, இல்ல அவங்க கிட்ட கேட்டு பாத்துங்க, இந்த மாதிரி காம்பினேஷன் தான் அதுக்கு என்னங்க பலன். ஓகேங்களா? இந்த அளவுக்கு தெளிவா இந்த ரெண்டு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு காம்பினேஷனை அவர் தான் எக்ஸ்பிளைன் பண்ணார். இது சூரியன் சம்பந்தப்பட்ட வீடியோக்குள்ள அவர் எக்ஸ்பிளனேஷன் தந்து தந்திருக்கிறாரு. அது சம்பந்தப்பட்ட லக்ன வீடியோஸ்ல. ஓகேங்களா? அதெல்லாம் போய் பாருங்க. அவர் எவ்வளவு, நான் தொடர்ந்து விதியை சொல்லிட்டே வரேன். இது ஒரு விதி, இந்த ரெண்டு காம்பினேஷன், இந்த மாதிரி எத்தனை விதிகள் வருதுன்னு நீங்களே கவுண்ட் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? இத அழகா வந்து ஜோதிட ரீதியா விளக்கம் கொடுத்தார். அப்புறம் இன்னொரு சொல்லுவாரு, சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரமா இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஒரு ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரமா இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஒரு உதாரணத்துக்கு லக்னம் சூரியன் சந்திரன். ஓகேங்களா? சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரமா இருக்கு ஒரு நல்ல அமைப்பு. அதுலயும் உயர்வான அமைப்பு லக்னத்துக்கும் கேந்திரமா அமையிறது இப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லுவாரு. சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரமா இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா ரெண்டுமே ஒளி கிரகங்கள், சூரியனும் சந்திரனும் ஒளி தரக்கூடிய. அப்ப ஒளி இது லக்ன, சூரியனை வச்சுதான் லக்னத்தை நம்ம குறிக்கிறோம், சந்திரனை வச்சுதான் ராசி நூத்தி இருபது வருஷம் அந்த தசைகள் வருது. அப்ப சந்திரனை வச்சுதான் தசைகள் உரு உருவாகுதுன்ற அமைப்புல சூரியனும் சந்திரனும் ரொம்ப முக்கியமான பிளானட், ஒளி கிரகங்கள். ஓகேங்களா? கிரகங்களை ஏழு கிரகங்களை ஒளி கிரகங்கள், பஞ்சபூத கிரகங்கள், அப்புறம் சாயா கிரகங்கள், ராகு கேதுக்களை மூணு டிவிஷனா பிரிச்சிருக்கிறாங்க. ஒளி கிரகங்களா சூரியன் சந்திரனும், பஞ்சபூத கிரகங்களா குரு சுக்கிரன் புதன் செவ்வாய் சனி, இந்த பஞ்சபூத கிரகங்களாகவும், ராகு கேதுகளை நேல் கிரகங்களாகவும் சாயா கிரகங்களாகவும் இப்படி பிரிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கேட்டகரைஸ் ஆன ஒளி கிரகங்களான சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரமா இருக்குது. லக்ன ஒளி ஒளிமயமா இருக்கும். நல்ல ஸ்ப்ரெட் கேந்திரங்களுக்கு தான் அந்த ஒளி வந்து லக்னத்துக்கும் எல்லா கேந்திரங்களையும் ஒளி கிரகங்கள் இருக்குது, நல்லா அந்த கேந்திர பலம் அடையும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இந்த ரூலை சொன்னார். அது லக்னத்துக்கும் கேந்திரமா இருக்கிறது ஒரு உயர்தர அமைப்பு. சூரியன் என்னங்க? அதிகாரம், ஆளுமை தன்மை. இதுவும் ஒரு துறையில அவங்கள அதிகாரமாகவும் ஆளுமை தன்மையாகவும் கான்பிடென்டான பர்சனா இருப்பாங்க. சந்திரன் தாங்க நல்ல ம மனோநிலை, நல்ல போல்டு, நல்ல போல்டான மைண்ட் கெப்பாசிட்டி உள்ள மனிதராகவும், நல்ல சிந்தனை வலை கற்பனை வலை முக்கியமாகவும், ஆஹ் பாசம், கருணை, சேவை மனப்பான்மையில நல்ல குணங்கள் உள்ள மனிதராகவும் அவர் இருப்பார் என்றாங்க. இந்த சூரியன சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரமா இருந்து லக்ன கேந்திரமா இருக்கிறதுக்கு அமைப்பு. இந்த மாதிரி தான் ஒரு அதிகாரத்தன்மை அவங்களுக்கு கிடைக்கும் இப்படின்ற ஒரு அழகான ரூலை வந்து அழகா சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஒரு நல்ல ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் இரண்டு ஒளி கிரகங்களும் மறைய மறையாது, மறைய மாட்டாங்க. அது மறையாது இருக்கிறது அது ஒரு யோக நிலை. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து சூரியனை சந்திரனை வச்சு அந்த கேந்திர அமைப்பை வச்சு இதை விளக்கியிருப்பாரு. இதை அப்படியே இங்க போட்டீங்கன்னாக்கா ஐயானுடைய ஜாதகம் வரும். சூரியனும் சந்திரனும் தங்களுக்கு கேந்திரமா இருந்து அது லக்ன கேந்திரமா இருக்கு. ஆனா அந்த காலத்துல எப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரமா இருக்கிற அமைப்பு தான் இது அஷ்டமி நவமியில தான் வரும். இந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்குன்னா ஒண்ணு வளர்பிறை, இது வந்து தேய்பிறை அஷ்டமி நவமி. நான் இங்க போட்டது வந்து வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி நவமி, கொஞ்சம் சப்தமியில கொஞ்சம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரும். ஓகேங்களா? சப்தமியில கடைசியா ஆரம்பிச்சு அஷ்டமி நவமியில தான் இந்த கேந்திர அமைப்புல வரும். ஆனா அந்த காலத்துல என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா, ஐயோ அஷ்டமியில குழந்தை பிறந்திருக்கா, நவமியில குழந்தை பிறந்திருக்கா, அது சரியாகாது. அஷ்டமியில வந்து கிருஷ்ணர் பிறந்தாரு, அவர் என்ன எப்போதும் போர் சூழல்ல இந்த மாதிரிதான் இருந்தாரு, ஒரு நல்ல குடும்ப இல்லற வாழ்க்கையில அவர் ஈடுபடல, அதனால அது அந்த திதி வேஸ்ட்டு. அப்புறம் நவமியில ராமர் பிறந்தாரு, அவர் என்ன காட்டுக்கு போனாரு, அந்த திதியும் அவரும் சரியான ஒரு இல்லற வாழ்க்கைக்கு ஒரு சரியான லைஃப் ஸ்டைல ஒரு ரோல் மாடலா எடுக்க முடியாது ராமருடைய லைஃப் ஸ்டைல, அதனால அது நவமியும் தேவையில்லை. அதனாலதான் இந்த அஷ்டமி நவமி வந்து எல்லா நல்ல விஷயங்களுக்கும் ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா சயின்டிபிக்கல் ரீதியா அஷ்டமி நவமின்றது அந்த இப்படி நார்த்து போயிட்டு சவுத் அந்த திரும்புறது. ஓகேங்களா? இந்த இந்த அமைப்பு தாங்க அந்த அஷ்டமி நவமி திதியா வரும். இதே ஐயா யோகமா சொன்னாரு. அஷ்டமி நவமியில ஒரு திதி நீங்க சிசேரியன் டேட் குறிக்க போறீங்கன்னாக்கா, ஐயோ அஷ்டமியா வேணாங்க நவமி வேணாங்க, அதுக்கு முன்னாடி டேட் பாருங்க. ஒண்ணுமே இந்த பக்கம் ச- சப்தமியில குறிக்க சொல்லுவாங்க, இல்லைன்னா பஞ்சமியான பத்தாம் நாள் குறிக்க சொல்லுவாங்க. ஆனா இத மாதிரி இருக்கிறது ஒரு யோகம், ஒரு நல்ல அமைப்பு. சூரியனுடைய காரகங்களும் சந்திரனுடைய காரகங்களும் வலுத்திருக்கும் அப்படின்னு ரிவர்ஸ்ல சொன்னார். இந்த கருத்தியல் ரீதியா அந்த கருத்தை ஜோதிடத்துல யாருங்க சொன்னாங்க?
இது எவ்வளவு ஒரு அழகான ரூலா சொன்னார். இது சூரியனை சந்திரனை வச்சுதான் சொன்னார். ஒரு நல்ல ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் இரண்டு ஒளி கிரகங்களும் ஆஹ் கேந்திர கோணங்கள் இருக்கும், மறையாது, நல்ல ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம நல்ல ஒளித்தன்மையோடு இருக்கும் அப்படின்ற ரூல்னு சொன்னார். அதுக்கப்புறம் இன்னொரு ரூல் சொன்னாரு. இது வந்து ஐப்பசி மாசம் அமாவாசை, இது வந்து கார்த்திகை மாசம் அமாவாசை. வருஷத்துல இந்த ரெண்டு அமாவாசை தான் ரொம்ப அந்த வருஷத்துல இந்த பன்னெண்டு மாதத்துல இரண்டு மாதங்களை தான் வந்து ரொம்ப பூமியில அந்த ஜீவ ஒளி வந்து ஆத்ம ஒளி வந்து குறைவா படக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டங்கள் இருக்கு. அந்த அதனாலதான் வந்து இந்த தீபாவளி அந்த தீப ஒளின்றதுனால விளக்கேற்றி அந்த தீப ஒளி குறைஞ்சிருக்கிற நாட்கள்ன்றதுனால அந்த ஒளி அதிகப்படுத்துறது. அந்த இப்போ காஸ்மிக் எனர்ஜினாக்கா அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு நெய் விளக்கு ஏற்றோம்னா காஸ்மிக் எனர்ஜி அப்சர்வ் பண்ணி நம்ம நம்ம வீட்டுல வந்து ஸ்ப்ரெட் பண்ணோம். அதுக்குதான் அந்த நெய் விளக்கு ஏத்துறது. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல அந்த தீப ஒளி வந்து ஏற்றி அந்த ஆத்ம சக்தி வந்து குறைவா இருக்க நாட்கள்ல அதை நம்ம வேற விதமா எப்படி செயற்கையா நம்ம ஒரு ஃபங்க்ஷனா நம்ம பண்ணி அந்த ஆத்ம ஒளியை அதிகரிக்கலாம், பிரபஞ்சத்திலிருந்து அந்த சக்தியை எப்படி நம்ம அப்சர்வ் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ள ஸ்ப்ரெட் பண்ணலான்னு தான் தீப ஒளின்ற ஒரு திருநாளையும், அதே மாதிரி கார்த்திகை தீபம்ன்ற இந்த ரெண்டு ஒளி ஒளி திருநாளும் இந்த ரெண்டு இந்த மாசங்கள்ல தான் நடக்குது. ஏன்னா ஒளித்தன்மை குறைவா இருக்கக்கூடிய மாதங்களை தான் அந்த ஒளி சம்பந்தப்பட்ட திருவிழாக்களை கொண்டாடுறாங்க. இது வந்து ஜோதிட ரீதியாவும் அந்த பண்டிகைகளும் கரெக்டா ஒத்து போறது அழகா இவர் ஒரு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இந்த சூரியனும் சந்திரனும் இரண்டு ஒளி கிரகங்களுமே இந்த மாதங்கள்ல வலுவிழக்கிறாங்க. அதனால வந்து அது ஒரு உகந்த இரண்டு மாதமும் பூமிக்கு உகந்த நாட்கள் இல்லை. அதனாலதான் ஒளி திருநாள் ரெண்டு மாதத்துக்கும் இது வந்து கா தீப ஒளி திருநாளை தீபாவளி கொண்டாடுறாங்க. இது வந்து கார்த்திகை தீபம், ஓகேங்களா, திருக்கார்த்திகை அது இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி இந்த கான்செப்டை வந்து ஒரு பண்டிகை ரீதியாகவும் ஒளி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? இந்த மாதிரி சூரியனுடைய சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி ஒரு மூணு ரோலை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you. வரும் வீடியோக்களையும் இதே மாதிரி குருஜியுடைய விதிகளை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணான்னு இருக்கேன். அவர் எத்தனை நூற்றுக்கணக்கான விதிகள் சொல்லியிருக்கிறார்ன்றது கடைசியா நீங்க கவுண்ட் பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா? Thank you, நன்றி, வணக்கம்.